ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான போட்டி வந்து மேட்ச் வந்து டிரால முடிஞ்சிருக்கும். இந்த போட்டி டிரால முடிஞ்சது எல்லாருக்குமே வந்து ரொம்ப வருத்தத்தை கொடுத்துருக்கும். ஆனாலும் கூட ஒரு மிக சிறுவனா இருக்கக்கூடிய அர்ஜுன் என்னக்கூடிய ஒரு சிறுவன் வந்து மிகுந்த வந்து சோகத்தோடு வந்து கவலையோடு வந்து அழுதுட்டு இருந்தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோல நல்லாவே கேப்சர் ஆச்சு. அவங்க அப்பா வந்து கண்ட்ரோல் பண்ண போயும் கூட அவனால அழுகையை கட்டுப்படுத்த முடியாம அழுதான். பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் வந்து ஆறுதல் சொன்னாங்க. பட் அதுக்கப்புறமா அவன் வந்து அமைதியாகவும் ஆனான். இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குனாக்கா, இது முடிஞ்சிட்ட பிறகு அபிஷியலா வந்து புவனேஷ்வர் குமார் வந்து கால் பண்ணியிருக்காரு. புவனேஷ்வர் குமார் கால் பண்ணிட்ட பிறகு அப்போ வந்து அந்த பையன் என்ன சொல்லியிருந்தான்னாக்கா, நான் நல்லா தான் இருக்கேன், கண்டிப்பா நீங்க ஃபைனல்ல வின் பண்ணுவீங்கன்ற மாதிரியும் அவன் சொல்லியிருக்கான். அதுக்கு வந்து புவனேஸ்வர் குமார் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, கண்டிப்பா நாங்க வெள்ளிக்கிழமை நடக்கிற வந்து ஃபைனல்ல கண்டிப்பா இந்த கோப்பையை கைப்பற்றுவோன்ற மாதிரி அந்த சிறுவனுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வயசுல என்னன்னே தெரியாது இருக்கும்போது கூட இந்தியன் அணி தோக்குதே என்னும் போது அந்த மன வலி தாங்க முடியாத அந்த சிறுவன் வந்து அழுதுருக்கான். இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரிக்கெட்டோடைய ஹர்பஜன் சிங் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து ட்விட்டர்ல வந்து ட்வீட் போட்டுட்டே இருந்தாங்க. இந்த மேட்ச் முடிஞ்சிட்ட பிறகு வந்து ரஷீத் கானும் வந்து அந்த பையனை நேரடியா சந்திச்சு போட்டோலாம் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இந்த பையன் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்கான் இப்போதைக்கு. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி அழுதது தான் இதுக்கான காரணமா பார்க்கப்படுது. அதுக்காக வந்து பல்வேறு கிரிக்கெட் வீரர்கள் ஆகட்டும் அபிஷியலாவே வந்து அவங்களுடைய ட்வீட் பண்ணி அந்த பையனுக்கு ஆறுதல் கூறிட்டு வராங்க. எனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே நெகிழக்கூடிய ஒரு தருணம் தான். இந்திய கிரிக்கெட் ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு இருக்காங்கன்றது இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து உணர்த்துது. முன்னாடியே வந்து தோனி விக்கெட்டுக்கு ஒரு சிறுவன் இப்படிதான் வந்து ஸ்டேடியத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பான். அந்த வீடியோவும் நம்ம பார்த்திருப்போம். அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப அர்ஜுன் என்ற பையனும் ரொம்பவே வருத்தத்துல கவலைப்பட்டிருக்குது. மிகப்பெரிய ட்ரெண்டிங்காகவும் மாறிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.